விவசாய உறவுகளே மற்றும் எல்லா நண்பர்களுமே எல்லாருக்கும் வணக்கம். இந்த இதில் என்ன பார்க்க வரோம்னா, இப்போவும் நிறைய பேருக்கு வந்து நெல் எப்படி வருது, நெல் எப்படி வயலெல்லாம் விளைய வைக்காங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வயலில் தான் நிற்கிறோம். இது வந்து ஒரு ரெண்டு வயல். இப்போ ரெண்டாம் பூ நம்ம வந்து மொதல் பூ விளைய வச்சு ரெண்டாம் பூ ரெண்டாம் பூனா மொதல் ஒரு போகம் நம்ம வந்து விளைய வச்சுருவோம். ரெண்டாவது போகம் வந்து இப்போ அதை அறுத்து முடிச்சதுக்கு வர போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வயல் கிடக்கு. இது வந்து ரெண்டாம் பூன்னு சொல்லுவோம். ஏன்னா தண்ணி நமக்கு வந்து ரெண்டாம் பூக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் கம்மியான வயல் தான் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து நெல் வரக்கூடிய பருவம். பார்த்தீங்கன்னா நெல் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நெல்லில் வந்து நிறைய பேருக்கு எப்படி வரும்னே தெரியாது. இது இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நெல் உரம் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கு மேலே பச்சை கலரில் ஒரு கோட்டிங் இருக்குது அரிசிக்கு மேலே. இதுதான் நெல்லோட உரம். இது வந்து முதல்ல நார்மலாக இருக்கும்போது அதில் வந்து ஒன்றுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெல் இப்போ இல்லாத காட்டுதேன். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்புறம் கமெண்டில் எதுவும் என்ன கமெண்டில் உடனே கேளுங்க, அதுக்கான வீடியோ நான் உடனே போட்டுருவேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றுமே கிடையாது, வெறும் வெறும் உரம் மட்டும்தான் இருக்குது. இந்த உரம் வந்து முத முதல்ல வரக்கூடிய இந்த உரம் மட்டும்தான் வரும். இந்த நெல்லோட மூடி மாதிரி சொல்லலாம். இதுக்கு இது வந்து ஒரு பெட்டி மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. இது அமுக்குனாலும் அமுங்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் நெல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். சில இதில் சாவி மா சாவின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன செய்யும்னா அதுக்கு சரியான சத்து இல்லாமல் அதில் அப்படியே அது போயிடும். அந்த நெல்லுலாம் அப்படியே சாவியாக போயிடும். நம்ம வந்து செய்ப்போம் நார்மலாக வரக்கூடியது வந்து என்ன செய்யணும்னா சாவி இல்லாமல் வெறும் நமக்கு வந்து வெறும் பையாக தான் இருக்கும், வெத்து இடமா தான் இருக்கும். அந்த வெத்து இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெத்து இடம். இந்த நெல்மணியில் வந்து இது வந்து ஒரு சில இதில் வெத்து இடம் உண்டு. இந்த வெத்து இடத்துல வந்து இது கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஒரு அதுக்கான த தகுந்த பருவத்தில் வந்து அதிலோட நெல் வந்து பால் அடைக்கும். அந்த நெல்லுக்கு நெல்லுக்கு வந்து முதல்ல பால் அடைக்கும் அந்த பையில். அந்த பால் தான் அப்படியே முத்தி முத்தி நெல்லாக வந்துடுது. நெல்லாக வந்து நமக்கு வந்து கதிராக வருது. இப்போ வந்து நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பருவம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கீழே அடியில் பார்த்திங்கன்னா பை மட்டும் இருக்கும். அடுத்ததில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் பால் உள்ளே பார்த்தா தெரியும். ஆனால் இப்போ பால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பால் கண்டு இது இருக்கிறது வந்து கண்டுபிடிக்க வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா உடனே நம்ம வந்து நிரம்பிடும். நிரம்பின உடனே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அது கொஞ்சம் கண்டுபிடிக்க கஷ்டம். இப்போ கொஞ்சம் நல்லா இது மொதல் பூனா நமக்கு உடனே கண்டுபிடிக்கலாம். ஏன்னா வந்து மொதல் பூவில் வந்து தண்ணி சத்து நமக்கு நிறையா இருக்கும். அதனால் தண்ணி எப்பவும் பாய்ச்சிட்டே இருப்போம். இது வந்து கொஞ்சம் விளைய ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டு உடனே காட்டுறேன். இதில் எல்லாமே ஓரளவு ஒன்று வெத்தாக இருக்குது, இல்லைன்னா நார்மலாக தான் இருக்குது. இப்போ பால் இருக்குது, எதுன்னு கண்டுபிடிக்கணும். அது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குது தான் நெல்லை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து கைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் இதில் தான் பால் இருக்குது. என்ன இருக்கா, இதுதான் நெல்லோட பாலுங்கிறது. இந்த பால் தான் நமக்கு வந்து அப்படியே இந்த நெல்லோட பையில அடைச்சி ஃபுல்லாக அடைப்போம். அடைச்ச உடனே அதுக்கப்புறம் வெளியே காத்தோட்டமாக ஒன்றும் இருக்காது, உள்ளே நல்லா அப்படியே மூடி தான் இருக்கும். இந்த காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல தான் இப்போ உங்களுக்கு லைட்டாக காட்டணும்னா முன்னாடி லைட்டாக ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிவிட்டு பாருங்கள், பத்து செகண்ட் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். அதில் இப்போ பால் வந்து வீடியோ காட்டுவேன் க இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து உடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள்லேயே கட் ஆயிரும். கட்டாகாது, கட்டி ஆயிரும். கட்டை கட்டி ஆனதுக்கப்புறம் அது வந்து அப்படியே முத்தி முத்தி அப்படியே முத்தி இந்த மஞ்சள் கலரில் ஆரம்பிச்சிடும். மஞ்சள் கலரில் ஆகி இந்த நெல் ஃபுல்லாகவே மஞ்சள் கலரில் காய ஆரம்பித்து இந்த வைக்கலுமே ஒரு அளவுக்கு மேலே ஆகிட்டுனா நம்ம அதோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வைக்கலுமே அப்படியே இந்த நெல்லோட மூடு நெல்லோட மூடுமே காய ஆரம்பிச்சிடும். காஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து அதை அறுத்துட வேண்டியதான். அதை நம்ம மாட்டு வைக்கல வைக்கோலாக யூஸ் பண்ணுறோம். அந்த வைக்கோல் வந்து சிலவங்க வயல்லே போட்டு மக்க வச்சு இன்னொரு தடவையும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொரு தடவை எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உரம் வைக்கோல் வந்து நம்ம ரொம்ப போட்டோம்னு வைங்களேன், அது வந்து செம்மிட்டு செ சீக்கிரமாக மக்காது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து வயல் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பிடிக்காது. உழுது அடிக்கும்போது ரொட்டேட்டர் போடும்போதெல்லாம் சிறையாக இருக்கும். அதுதான் நமக்கு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் அறுக்கு மிஷின் வச்சு அறுப்பாங்க. அறுக்கு மிஷின் வந்து அறுவடை வந்து ஒரு வருஷம் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்பாங்க. இப்போ நமக்கு ரெண்டு வயல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்க அந்த ஓரமாக லாங்கில் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் வெள்ளை கலரில் தெரியும். அந்த இடத்துல அறுக்கும்போது நம்ம இதை அறுத்துடணும். இல்லைன்னா நமக்கு தனியானா மிஷின் கொண்டு வரணும்னா பத்தாயிரரூவா தரீங்களா இருபதாயிரரூவா தரீங்களான்னு கேட்பாங்களே. அதுக்கு நம்ம நெல் நெல் வந்து ரொம்ப ரேட்டு ரொம்பலாம் ரேட் இருக்காது. ஒரு கிலோ நெல் இருபத்தி ரெண்டு ரூபா வரும். ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபானா ஒரு கிலோ நெல் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா தான் வரும். அதனால் நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இதுனா இப்போ இன்னொரு வேறு நெல் பார்க்கலாம். அப்புறம் வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாது இதெல்லாம் எப்படி வருதுன்னு. பார்த்தீங்கன்னா இது வந்து உடக்குள்ள ஒரு வரப்பு கிடக்குது. ஏன்னா இந்த வயல் வந்து மேட்டு வயல், இந்த வயல் பள்ளத்து வயல். மட்டமான இருக்கிற இடத்துல நட்டால் தான் நமக்கு வந்து தண்ணி ஈக்குவலாக பாய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நெல்லை காணல. என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நெல் வந்து நமக்கு வந்து மயில் கொறிச்சிட்டு போயிடும். அந்த மயில் வந்து எவ்வளோதோ கொறிச்சிட்டு போகுது. மயில் வந்து நம்ம இருக்க நேரம் வந்துச்சுன்னா நம்ம விரட்டி விடுவோம். இல்லாத நேரம் வந்தோம்னா அது பாட்டுக்கு தின்னுட்டு போயிடும். அது பாட்டுக்கு நக்கத்து வாயை வச்சு கொறிச்சு கொறிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் கருவாளி, காடை, மைனா எல்லாமே வந்து சாப்பிடும். நம்ம இருக்க நேரம் இருந்தோம்னா கொஞ்சம் ஆள் இருக்குன்னு சொல்லி கிட்ட வராது. நம்மளும் கொஞ்சம் பார்த்தோம்னா களைச்சி விட்ருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நமக்கு வந்து விவசாயிகளுக்குன்னு ஒரு பெரிய ட்ராபேக், ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த முட்டு பயிர் எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதுதான் என்னோடய முட்டு. முட்டுக்கு கீழே தான் இருக்குது. இப்போ உள்ள நெல் பூராமே முட்டை விட முட்டை விட தாண்டி வர மாட்டேங்குது. அதனால் நமக்கு வைக்கலில் ஒரு லாபம் பார்க்கலாம், வைக்கலும் கிடைக்காது. இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஒரு வயலில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கட்டு வைக்கல் கூட வராது நமக்கு. அடித்து பிடிச்சி கட்டினாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ வந்து முதல்ல பார்த்திங்கன்னா நமக்கு பழைய காலத்துலலாம் ஒரு ஆள் வளர்த்துக்கலாம் நெல் இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் வயல்லேயும் முதல்ல நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்னையும் முக்கிரும். கொஞ்சம் சின்ன பையனாக இருந்தாலும் என்னை விட தாண்டி தான் இருக்கும். இப்போ நான் ரொம்பலாம் வளரல, ஓரளவு தான் வளர்ந்துருக்கேன்.
இப்போ தான் முட்டளவு கூட தாண்டி இருக்குது. அப்போனா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கோம்னா நான் முட்டளவுக்கு தான் இருந்திருப்பேனான்னு சொல்லி ஒரு கணக்கில் பாருங்களேன். ஒரு ஏழாம் எட்டா படிக்கும்போது அப்படி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி வந்துட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு இன்னொரு ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நமக்கு வந்து பழைய விதை நெல் இப்போ வந்து இந்த வயல் ந நட்டிருக்கோம். இந்த வயலோட பழைய நெல் இருக்கும். இந்த வயலோட பழைய நெல் இந்த வயல் இருக்குன்னா இந்த வயலோட பழைய நெல் இருக்கும். பழைய இப்போ பழைய நெல்னா இந்த வயலில் அறுத்த நெல் வந்து உடனே காய போட்டு நம்ம வந்து விதையை பாதுகாக்கிறதுக்காண்டி அப்படி வச்சுருப்போம். அந்த நெல் அப்படியே விதையாக எடுத்து போட்டோம்னு வைங்களேன், அடுத்த முறை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த விதை வந்து அடுத்த முறைக்கு முளைக்க மாட்டேங்குது. எதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு பிஸ்னஸ் பண்ணக்காண்டி அந்த விதையை அடுத்த தடவை யூஸ் பண்ணாத அளவுக்கு அவன் வச்சு எல்லாம் செஞ்சுதான். அதுக்கப்புறம் அவன் அவன்கிட்ட வாங்குற கூட விதைக்கு அவன் அவன் தரக்கூடிய மருந்தை தான் நம்ம அடிக்கணும். மற்றபடி ஒன்றுமே செய்ய முடியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து நான் உட்காந்துருக்கேன், எனக்கு எவ்வளோ சைஸுக்கு இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். முட்டளவு என்னோடய நெஞ்சளவு கூட இல்லை, ஒன்றுமே செய்ய முடியல. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயலில் பார்த்தீங்கன்னா நட்டுருந்தது தான் எல்லாம் கோரம் முளைச்சி ஒன்றும் ஒப்பேரல. அதனால் இப்போ சும்மா கிடக்குது. அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கமெண்ட்டில் எதுனா கேட்டுப்போங்க, விவசாயம் எப்படி இருக்குன்னு சொல்லி. யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் தெரிலனா நெல் எப்படி விளையுது என்னதுன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு கமெண்ட்டில் போய் சொல்லுங்கள். அப்புறம் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ரீல்ஸ் தான். அதில் வந்து நெல் எப்படி விளையுதுன்னா மரத்தில் விளையுதுன்னு ஒரு அக்கா சொன்னாங்க. அது எப்படின்னு தான் தெரில. அவங்க ஊரில் மரத்தில் தான் விளையுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அதுக்கான நிறையா ப்ராசஸ் இருக்குது. முதல்ல வயலை ஒதுங்க வச்சு ரொட்டேட்டர் போட்டுட்டு உழுது அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி பாய்ச்சிட்டு மட்டைப்படுத்திட்டு அப்புறம் கேட்ச் வீல் வண்டி வச்சு கேட்ச் வீல் போட்டுட்டு இப்போ வந்து இன்னொரு ட்ராபேக் என்னென்னா கேட்ச் வீல் வண்டி வந்து ரோட்டில் வரக்கூடாதான். ரோட்டில் வந்து வந்து ரோடு நாசமாகும்னு சொல்லி கேட்ச் வீல் வரக்கூடாதான். ஆனால் நம்ம வயலுக்குலாம் வரணும்னா ரோட்டு ரோடெல்லாம் தாண்டி தான் கேட்ச் வீல் வரும் வயலுக்குள்ளே. வயலுக்குள்ளேயே அதுக்குன்னு டிராக்டரை விட்டு நிற்க முடியுமா? அவன் டிராக்டர்காரங்க கொண்டு போயிடுவாங்க. அதனால் இப்போ அது ஒன்றும் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம ரொட்டேட்டர் போட்டால் மட்டும்தான் முடியும். ரொட்டேட்டர் போட்டதுக்கு பைசா கொஞ்சம் கூட வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் களை பறிக்கணும், ரெண்டு களை பறிக்கணும், ஒரு மருந்து அடிக்கணும், அப்புறம் தூள் போடணும், உரம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க நல்லா களை முடிஞ்ச கூட அதுக்கு தண்ணி வடி விடணும், தண்ணி கிடக்காம விடணும். இப்போ வந்து தண்ணி இல்லை. இது ரெண்டாம் மூணு தண்ணி கம்மியாக இருக்கனால நம்ம தண்ணி ரொம்ப பாய்க்கலை. மொதல் பூ அப்படிங்கும்போது மொதல் போகம் அப்படிங்கும்போது நமக்கு தண்ணி எப்பவும் தண்ணி வயலில் நிற்கவே செய்யணும். அப்போ தான் அந்த பயிர் கொஞ்சம் எலும்பி வரும். இப்போ ரெண்டாம் மூணுனே கொஞ்சம் அமுங்கி கிடக்கு. இதை விட நல்லா இருக்கணும். ஆனால் இதில் ஒன்றுமே கிடைக்காது. வ நமக்கு அறுவடைக்கு கூட ஒரு வைக்கல் கூட மாட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதான் ஒரு ட்ராபேக்காக இருக்குது. அப்புறம் கைஸ் நம்ம சேனலுக்கு போய் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம நம்ம பேசுகிறது இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா இதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் வேறு எதுவும் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க. இதுக்கு மேலே அதுக்கப்புறம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போட்டிருக்க நெல்லோட பேர் சொல்ல மறந்துட்டேன் இவ்வளோ நேரமாக. இப்போ வந்து ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு கால வகை உண்டு. இப்போ இது வந்து ஐம்பது பதினாறு நெல். ஐம்பது பதினாறில் இது கர்நாடகா பொன்னி, கர்நாடகா பொன்னி, ஆந்திரா பொன்னி, டிலக்ஸ் பொன்னி, அப்புறம் வந்து ஏகப்பட்ட பொன்னி வகைகளே இருக்குது. நீங்கள் க்ரோமில் லைட்டாக போய் சர்ச் பண்ணாலே போதும், நெல் வகைகள் மட்டுமே ஆயிரத்துக்கு மேலே உண்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் நம்ம ஊரில் விளையக்கூடியது கொஞ்சம் தான். சம்பா நெல்லுலாம் உண்டுமா, அதெல்லாம் சம்பா அப்படின்னாலே அது வந்து நம்மளோட வளர்ச்சியாக தான் இருக்கும். ஓரளவு ஒரு பத்து அடிக்கிட்ட வளரக்கூடியது தான். ஆனால் அது வந்து இங்கே மூங்கில் சம்பா நிறைய சம்பா உண்டுமா. ஆனால் அது நமக்கு நம்ம நாட்டில் நம்ம ஊரில் விளையாது, வேறு எங்கேயும் விளையலாம். ஆனால் அதெல்லாம் நான் ப செல்லில் தான் பார்த்துருக்கேன். மற்றபடி நம்ம ஊர் சைடு விளைஞ்சி பார்த்ததில்ல. ஏன்னா அந்த அரிசி நாங்கள் ஒரு தடவை சம்பா அரிசி ஒன்று போட்டோம், விளைய வச்சு போட்டோம். கொஞ்சோண்டு ஒரு வயலில் மட்டும் போட்டு பார்த்தோம், அந்த விதை முளைக்கவே இல்லை. நம்ம மண்ணுக்கா இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம போட்ட இது சரியில்லையா, இல்லை அது முளை ஒன்றுமே வரல. அதெல்லாம் அந்த வயலை அப்படியே விட்டாச்சு, ஒன்றுமே வர மாட்டேன்ட்டு. அதுக்கப்புறம் அது வந்து ரெட் கலரில் இருந்த அந்த அரிசி சம்பா அரிசி ஃபுல்லாகவே ரெட்டாக இருந்துச்சு. அரிசி உள்ளே பார்த்தாலுமே சோப்பு சோப்புன்னு தான் இருக்கும். இன்னொரு அரிசி அதே மாதிரி டிகே அரிசிம்பாங்க. டிகே அரிசியுமே நமக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்லலாம் ரெட்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரெட்டாக இருக்காது. நம்ம சாப்பாடு வந்து கொஞ்சம் ரெட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சம்பா அரிசி ஒன்று நாங்கள் வாங்கினது வந்து ரொம்ப ரெட்டாக இருக்கும். அப்படியே ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப டார்க் ரெட்டு அப்படி இருக்கும் சாப்பிடக்கு. ஆனால் அது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்ததை நாங்கள் வந்து அப்படியே ரைஸ் மில்லில் போய் கொடுத்து குத்தி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நெல் வந்து ஐம்பது பினார் அரிசி நிறைய அரிசி உண்டு. ஐம்பது பினார் வந்து நாலு மாதத்துல விளையக்கூடியது. நாலு மாதம் அதுதான் இருக்கிறதுலே குயிக்கான விளையக்கூடியது ஐம்பது பினார் அரிசி தான். நாலு மாதம் கிடையாது, மூணு மாதம் தான் வரும். மற்றபடி இந்த ஆந்திரா பொன்னி, கர்நாடகா பொன்னி, டிலக்ஸ் பொன்னி இது எல்லாமே நாலு மாதம் கண்டிப்பாக வந்துடும். நாலு மாதம்னா நாலு பன்னிரெண்டு நூற்றி இருபது நாள் கூட ஆயிரும். அதுக்கப்புறம் களை பறித்து நமக்கு வந்து கொஞ்சம் வாடை போட்டு வைக்கல்லாம் தேவைன்னா கூட கொஞ்ச நாள் காய போட்டணும். ஒரு ஒரு மாதம் காய போட்டால் தான் நமக்கு வைக்கல் நல்லா கிடைக்கும். மற்றபடி ஈரத்தோடு அறுத்தோம்னா அது வந்து வைக்கல் நமக்கு கிடையாது, வண்டியிலே பாதி மதிப்பட்டுரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதோட வீடியோ முடிச்சிக்கலாம் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் அருமையான வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் ஷேர் பண்ணாங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.